அதே போல் அரசமைப்பு சட்டத்திலே அதை எழுதி மூணாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு திருத்தங்களுக்கு பதில் சொல்லி ரெண்டரை வருடங்கள் தன்னுடைய நுரையீரல் பலத்தை எல்லாம் காட்டி மிக அழகாக வாதிட்டு ஒரு முழுமையான வரைவை தயாரித்தார். அந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை இருக்கிறது. அது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான். எந்த அரசமைப்பு சட்டத்தின் கீழ் நூற்றி ஐம்பத்தொன்னாவது பிரிவில் உயர்நீதிமன்றங்கள் ஏற்படுத்தி இருக்கிறதோ அந்த அரசியல் சட்டத்துடைய சிற்பிக்கு எங்கேயுமே சிலை கிடையாது, சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான். இப்போதான் புது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வந்த பிறகு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு சிலை ஆரம்பித்திருக்கோம். ஆனால் எந்த இருபத்தி நாலு நீதிமன்றங்களிலே எங்கேயும் சிலை கிடையாது. ஒரு வித்தியாசம், நீங்கள்லாம் ஜெய்ப்பூர் போனால் அந்த ஜெய்ப்பூர் பெஞ்சில் போய் பாருங்கள், அந்த சிலைக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, அப்படியே திறந்த மாதிரி இருக்கும். ஆனால் அம்பேத்கருடைய சிலை, டாக்டர் அம்பேத்கர் எங்கே இருந்தாலும் அங்கே சுற்றி ஒரு பாதுகாப்பு, ஒரு இரும்பு கம்பி, அவரை ஆயுள் தண்டனை கொடுத்து பூட்டி வைத்திருக்கிறோம். தென் மாவட்டங்களிலே சென்றால் அம்பேத்கருக்கு மாலை போட வேண்டும் என்றால் உள்ளூர் காவல் நிலையத்தில் போய் சாவி வாங்கிட்டு வந்து மாலையை போட்டு திருப்பி பூட்டி சாவியை குத்தணும். ஒருவர் நம்முடைய விடுதலை நம்முடைய விடுதலைக்கு மூச்சு கொடுத்தவர், விடுதலையை அங்கீகாரம் செய்தவர், நம்ம சுதந்திரத்துக்காக அடிப்படை உரிமை பெற்றவர், அவரை நாம் ஆயுள் தண்டனை கொடுத்து வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த மனு சிலைக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. தைரியமாக இருக்காங்க. ஏன்னால் அவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சி செய்கிறார்கள். அதனால் தான் அவ்வளோ பெரிய தைரியம். அதுக்கு ஒன்றும் பாதுகாப்பே தேவையில்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் ரெண்டு பெண்கள் அந்த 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 சிலை மேலே ஏறி தார் பூசி விட்டார்கள், கருப்பு மையை பூசி விட்டார்கள். உடனே காவல்துறை வந்து கைது செய்தார்கள். குற்றவாளியுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்கிறார்கள். அதில் ஒரு பெண், மிக தைரியசாலி பெண், போலீஸ்காரர் கேட்கிறார், ஏன் இதில் போய் கருப்பு மை பூட்டிங்க? எங்களை உயிரோடு வாழ்வதை அனுமதிக்காத ஒருவர் இங்கே இருப்பது எங்களுக்கெல்லாம் அவமானம் என்று சொன்னார்கள். நாங்கள் இந்தியாவுடைய குடிமகன், இந்தியாவில் எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்கிறது, ஆனால் எங்களை அங்கீகாரம் செய்யாத ஒரு மனு தர்மம் தேவையில்லை என்று சொல்கிறார். அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மனுவை படிக்க வேண்டும். நம்மெல்லாம் எல்லா ஜாதியும் சொல்லியாச்சு, சூத்திர ஜாதி வந்தாச்சு, பட்டியல் ஜாதி வந்தாச்சு, எல்லா ஜாதியும் வந்தாச்சு. ஆனால் நமக்கு ரோஷம் மாத்திரம் வரல. இப்போ மனு என்ன சொல்றாரு? மனு புஸ்தகங்கள் யார் வேணால் போய் படிப்பாருங்க. மனு சாஸ்திரம் தமிழில் இருக்கிறது, ஆங்கில மொழிபெயர்ப்பு இருக்கிறது, வடமொழியிலே படிப்பவர்கள் வடமொழியிலே படிங்கள். ஆனால் சொல்கிறார்கள், அதை நான் படித்த பிறகு உங்கள் ரத்தம் கொதிக்கும். என்ன சொல்கிறார்கள் என்றால், இதே இந்த புத்தகத்தில் போட்டிருக்கிறார்கள்.
The resplendent for the sake of protecting all this creation assigned separate karmas to those born of his mouth. இந்த மக்கள் வேறு வேறு வழியிலிருந்து இந்த உலகத்தில் தோன்றியதனால் ஒவ்வொரு ஜாதிக்கும் தனித்தனியான கடமைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. Teaching and studying the Veda, sacrificing and guiding others in offering sacrificial gifts and receiving of gifts, these assigned to the Brahman. நாம் கொடுக்கக்கூடிய வெகுமதிகளை வாருவதும் வெகுமதிகளை வைத்துக் கொள்வதற்கும் வேதத்தை படிப்பதற்கும் தான் அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ லேர்னிங் என்று சொல்லும்போது கல்வி கற்கக்கூடிய உரிமை இன்றைக்கு அவளுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கிறது மனுப்படி. மீதி பேர் காலில் நீங்கள் வேதம் நான் படிக்கிறேன்னா காலில் ஈய ஊற்று ஊத்து மனு சொல்கிறார். ஒருவர் அந்த ஜாதிக்கு விரோதமாக வேதத்தை கற்க முற்பிட்டால் அவனுடைய காதிலும், அவன் கேட்க முற்பட்டால் காதிலும், சொல்ல முற்பட்டால் வாயில ஈயத்தை காய்ச்சி ஊட்டு என்று சொல்கிறார். நான் சொல்லவில்லை, தண்டனை இருக்கிறது. உங்களுடைய ஜாதி தர்மத்தை மீறினால் அதற்கு தண்டனை இருக்கிறது, அதைத்தான் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ சத்திரியருக்கு என்ன? The protection of the people, gift, sacrificing and study of the Vedas, non attachment amid objects of the senses, he prescribed the Kshatriya. பாதுகாப்பது, இந்த நாட்டை பாதுகாக்க அவன் அந்த பாதுகாக்கக்கூடிய போர் வீரர்கள், பாதுகாக்கக்கூடிய போர் வீரர்கள் சத்திரியர்களுக்கு தான் அந்த வழங்கப்பட்டிருக்கு. உங்களுக்கெல்லாம் பல பேருக்கு தெரியாது. ஒரே ஒரு விஷயம் நான் இந்த சமயத்தில் சொல்கிறேன். அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் அவர்களும் நாடகம் எழுதி நாடகம் நடித்திருக்கிறார். நீங்கள் எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. அவரே நாடகத்தில் வரார். அவர் நாடகம், முக்கியமான நாடகம் சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் என்கிற சந்திரமோகன். நாடகத்தோட பேர் இவ்வளோ பெருசு இருக்கும், சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் என்கிற சந்திரமோகன். யார் அந்த சந்திரமோகன்? அடிக்கடி இந்த நாடகத்தில் வந்து கருத்து சொல்வார்கள், ஒரு கருத்து கந்தசாமி. அந்த சந்திரமோகன் வேஷத்தில் அண்ணா அவர்கள் நடிக்கிறார்கள். அந்த நாடகம் சிவாஜி எப்படி பேரரசராக தன்னை பட்டம் சூட்டிக் கொள்கிறார் என்பது நாடகத்தில் இருக்கிறது. சிவாஜி சத்திரிய குலத்தில் பிறக்கவில்லை, அவர் ஒரு சூத்திர குலத்தில் பிறக்கிறார். ஆனால் பேரரசராக வேண்டுமென்றால் சத்திரியராக வேண்டும். அவர் இருக்கக்கூடிய மராட்டிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய சித்பவன பிராமணர்கள் அவருக்கு மந்திரம் சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். நீ உன்னுடைய குல தர்மப்படிதான் நடக்க வேண்டும், நீ வந்து சூத்திரராக இருந்தால் ஆட்சி செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அவருக்கு கவலை, நான் எல்லா நாட்டையும் நான் கைப்பற்றி நான் ஒரு பேரரசராக வேண்டுமென்றால் இந்த பிராமணர்கள் எனக்கு செய்ய மாட்டேன். அவர் தூது அனுப்புகிறார்கள். எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்கு, போய் கண்டுபிடிச்சி காசியில் பிராமணர்களை கூட்டு வருகிறார்கள். அந்த பிராமணரின் பெயர் காகப்பட்டர். அவர் மராட்டிய மாநிலத்துக்கு வந்து அவர் மந்திரம் சொல்லி சிவாஜியை சத்திரியராக மாற்றுகிறார். அப்போ ஒரு ஜாதியில் இன்னொரு ஜாதி மாற முடியுமானா பிராமணர்கள் நினைத்தா என்ன வேணால் பண்ணலாம். ஆகவே அவர் மாறிவிடுகிறார், பேரரசராகி விடுகிறார்.
இப்போ அந்த பேரரசு ஆகுவதற்கு சத்திரியர் ஆக வேண்டும், அதுக்கு மந்திரம் சொல்லாலும் அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு ரேட் வச்சிருப்பாங்க. இப்போ ஒருத்தர் கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. இந்த கோயிலை நான் தான் நான் உருவினேன், ஆல்ரைட். ஆனால் கோயிலில் போகிறதுக்கு தகுதி இருக்கா? நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு பாலராமருக்கு கோயில் வைத்திருக்கிறார். அந்த அந்த சிலையை வடிவமைத்தவர் ஒரு கர்நாடகா இளைஞர். அவர் மேனேஜ்மெண்ட் படியெல்லாம் படிச்சிருக்கார். அவர் குலத்தொழில் சிற்பியாக. இந்த பாலராமரை அந்த அயோத்தி கோயிலில் வைக்கிறாங்க. பிரதிஷ்டை நமக்கு தெரியாது, நிறைய இப்போ சம்ஸ்கிருத வார்த்தைகள், இந்திய வார்த்தைகள். பிராண பிரதிஷ்டை எல்லாருக்கும் என்னன்னு தெரியல. இப்போ யாரை பார்த்தாலும் பிராண பிரதிஷ்டை. அப்புறம் என்ன பிராண பிரதிஷ்டை? பிராணன் என்பது நம்முடைய ஆன்மா, அதை அதிலே நிறுவுகிறார்கள். அது வெறும் கற்சிலையாக இருக்கிறது. கற்சிலைக்கு உயிர் ஊட்டுகிறார்கள். அது பண்ணிட்டாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி கோயில் வச்சாச்சு. அப்போ இந்த பூஜை செய்வதற்கு யார் வேண்டும் என்று கேட்கும் பொழுது சங்கராச்சாரியார்கள் சொல்கிறார்கள், இந்த பிரதமராக இருக்கலாம், ஆனால் அவர் அந்த கருவறைக்குள் நுழையக்கூடாது என்று சொல்கிறார். அப்போ அவர் தனக்கு ஒரு மந்திரம் சொல்றதுக்கு ஆள் வரும்னா போய் தேடுறாங்க. லென்ஸ் வச்சு தேடி பார்த்தா காகப்பட்டருடைய பதினைந்தாவது வாரிசை கண்டுபிடிக்கிறார்கள். அவர் தான் அங்கே பூஜை பண்ணி வைக்கிறார். அப்போ இவர் மாறிட்டார், அவர் பண்ணலாம். ஆனால் சங்கராச்சாரியார்கள் வரவில்லை. இந்த நான் இதை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த சிலையை அருமையாக வடிவமைத்த அந்த சிற்பி, நான் ஒரே கேள்வி, இருபத்தி ரெண்டாவது ஜனவரிக்கு பிறகு அவர் அதை தொட முடியுமா? அதுக்கு முன்னாடி அவர் இன்ச் இன்ச்சாக பார்த்து வடிவமைச்சு அழகான ஒரு சிலை, போட்டியிலே தேர்வெடுக்கப்பட்ட ஒரு சிலை. ஆனால் அந்த சிலையை வடித்த அந்த சிற்பி அந்த சிலையை தொட முடியாது. அதுக்கு என்ன ஏற்பாடு? அது சனா அதுதான் சனாதனம். நீங்கள் சிலை அமைப்பதோடு உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு, நாங்கள் மீதி பார்த்துக்கிறோம். இதைத்தான் நான் சொல்கிறேன். இதை அந்நியமாதல் என்று சொல்வார்கள்.